Hello friends, welcome to M P real estate. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து தம்மம்பட்டி பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் அருகாமையில் தாங்க உள்ளது. அதாவது தம்மம்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நாக்கியம்பட்டி பிரிவு சாலை அருகே தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அறுபத்தோரு சென்ட் உள்ளது. பார்ப்போம். இப்போ பார்க்கக்கூடிய அந்த அறுபத்தோரு சென்ட் இடம் தாங்க இப்போ நம்ம காமிக்க போகிறோம். அதாவது சுற்றியும் நம்ம பஞ்சாயத்து சாலை தான். இதை பார்த்தீங்கன்னா சுற்றியும் நம்மளுக்கு பென்சிங் போட்டிருக்காங்க. நம்ம வந்து வேறு உங்கள் இடத்துக்கோ நமக்கோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நமக்கு இடத்துக்கு ஏற்றவாறு எல்லாமே சுற்றியும் பென்சிங். இப்போ அதை தான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸோ ஒரு பட்டறையோ ஒரு ஷோரூமு இது மாதிரி அமைக்கிறதுக்கு அருமையான இடங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள். மேலும் உங்களுக்கு தகவலுக்கு வேணும் அப்படின்னா எம்பி ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனலில் தொடர்பு கொள்ளுங்கள். மேலே இருக்கிற நம்பரை வந்து சப்ஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், தொடர்பு கொள்ளுங்கள்.